ரூபாய் 200 கோடி இருந்தால் போதும், முழு நகரமும் விற்பனைக்கு, அனைத்தும் உங்களுக்கு சொந்தம். பொதுவாக வீடுகள், நிலம், விவசாய நிலங்கள், வாகனங்கள் விற்பனைக்கு வரும். ஆனால் இந்த நாட்டில் ஒரு நகரமே விற்பனைக்கு வந்துள்ளது. அவ்வளவு பணம் இருந்தால் இந்த ஊரை ஒருவர் வாங்கிக் கொள்ளலாம். அமெரிக்காவின் california மாகாணத்தில் கேம்போ நகரம் 6.6 மில்லியன் டாலர்களுக்கு இலங்கை மதிப்பில் ரூபாய் 198 கோடி விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த நகரம் மெக்சிகோ எல்லையில் இருந்து 1 மைல் தொலைவில் உள்ளது. சாண்டியாகோவின் தென்மேற்கே 50 மைல் தொலைவில் உள்ளது. விற்பனைக்கான கேம்போ நகரம் முக்கியமாக 20 கட்டிடங்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள், ஒற்றை குடும்ப வீடுகள் மற்றும் வணிக சொத்துக்களை கொண்டுள்ளது. இந்த நகரம் ஒரு பாப்டிஸ்ட் தேவாலயம், ஒரு அமெரிக்க தபால் அலுவலகம், வெளிநாட்டு போர்களின் படை வீரர்கள் அத்தியாயம், ஒரு உலோக கடை, ஒரு அமைச்சரவை கடை, ஒரு மரக்கடை மற்றும் ஒரு எல்லை ரோந்து புறக்காவல் நிலையத்தையும் உள்ளடக்கியது. கேம்போ நகரம் முதலில் ராணுவ வீரர்களுக்கான தளமாக இருந்தது. 19ஆம் நூற்றாண்டில் இரண்டாம் உலகப் போரின் போது கேம்போ ஒரு ராணுவ பணியாளர் காலனியாக இருந்தது. தற்போது இந்த கிராமத்தில் சுமார் 100 பேர் மட்டுமே வசித்து வருகின்றனர். தற்போது குடியிருப்போர் அனைவரும் குத்தகைதாரர்கள். இது லாஸ் வேகாஸ் ரியல் எஸ்டேட் முதலீட்டாளர் ஜான் ரேவிற்கு சொந்தமானது. ஜான் ரே 2000வது ஆண்டிலிருந்து கேம்போ நகரத்தின் பெரும் பகுதிக்கு சொந்தமானவர். கேம்போ நகரத்திற்கு புத்துயிர் அளிக்க ஆர்வமுள்ளவர்கள் வாங்க வேண்டும் என்கிறார் ஜான் ரே. இந்த நகரத்தை யார் வாங்கினாலும் தற்போது இங்கு வசிக்கும் மக்களின் தேவைகளை மதிக்க வேண்டும் என்று அவர் கூறுகிறார். மிஷன் வேலியை தளமாக கொண்ட ஒரு நிறுவனம் 3 வாரங்களுக்கு முன்பு கேம்போ நகரத்தை வாங்க ஆர்வமுள்ளவர்களின் பட்டியலை தயாரித்தது. ஆர்வமுள்ள தரப்பினரையும் தொடர்பு கொள்ளும் பணி நடைபெற்று வருகிறது. கேம்போ விற்பனைக்கான விளம்பர காணொலியும் தயாரிக்கப்பட்டதாக முகவர்கள் தெரிவித்தனர். ஜான் ரே மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் அதிபர்களில் ஒருவர். தன்னால் இனி கண்காணிக்க முடியாத நிலையில் இந்த நகரத்தை அவர் விற்கிறார். அவர் கேம்போவுடன் சேர்த்து ஜாகும்பாவிற்கு வடமேற்கே சுமார் 3.5 மைல் தொலைவில் உள்ள பேங்க்ஹெட் ஸ்பிரிங்ஸ் என்ற நகரத்தை விற்க முயற்சிக்கிறார். ஆனால் பேங்க்ஹெட் ஸ்பிரிங்ஸ் நகரம் ஒரு பேய் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. 2000வது ஆண்டு அந்த குட்டி கிராமத்தை வாங்கிய ஜான் ரே அதையும் விற்க தயாராகி இந்த கிராமத்திற்கு $2 மில்லியன் நிர்ணயித்துள்ளார். John Ray El Centro, Yuma, Logan Heights மற்றும் ஷெர்மன் ஹைட்ஸ் ஆகிய இடங்களில் சொத்துக்களை வாங்கியுள்ளார். இவை அனைத்தையும் அடுத்த கட்டங்களாக விற்க முடிவெடுத்துள்ளார் அவர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.